ஓம் கம் கணபதே ஓம் விஸ்வம் எடுத்து வேங்காய் மாறி வெற்றி மேல் வெற்றியை பெறப்போகும் மேஷராசினியர்களே, மேஷ இன்னைக்கு பார்க்க போகிற மிக முக்கியமான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நவம்பர் மாதத்திலிருந்து நடக்க இருக்கின்ற குரு வக்ர பயிற்சி, சரிங்களா? அந்த நவம்பர் மாதத்திலிருந்து 2024 மே வரைக்கும் குரு வந்து வக்ரகதியில் இருக்கார், சரிங்களா? இந்த வக்ரகதியால் 6 ராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய நன்மை நடக்க போகுதுங்க. 6 ராசிக்காரர்களுக்கும் மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் வரப்போகுது. கோடீஸ்வர யோகம் 6 ராசிகளுக்கு வரும். எந்தெந்த ராசினா மேஷம், மிதுனம், சிம்மம், துலாம், விருச்சிகம், தனுசு. இந்த 6 ராசிக்கும் மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் வரப்போகுது. கோடி கோடியாக பணம் வரக்கூடிய யோகம் கூட அப்படின்னு கூட சொல்லலாம். கோடி, அதாவது நீங்கள் ஒரு சாக்கு கூட எடுத்து ரெடியாக வச்சுக்கோங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த மேஷ ராசிக்காரங்களும் சரி, மிதுன ராசிக்காரங்களும் சரி, சிம்ம ராசிக்காரங்களும் சரி, துலாம், விருச்சிகம், தனுசு இந்த 6 ராசிக்குமே மிகப்பெரிய ஒரு நன்மை வரப்போகுது. கோடிக்கணக்கில் அவங்க நினச்சாங்கன்னா அவங்க கோடீஸ்வரன் தான். அந்த அளவுக்கு அவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய நன்மை நடக்க போகுது. அதை பற்றி தான் இந்த பதிவில் தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம். அதாவது மேஷ ராசிக்காரங்க வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டசாலின்னு தான் நான் எப்பயுமே சொல்லுவேன். ஏன்னா குரு பகவானுடைய நன்மை எப்பயுமே மேஷராசிக்காரங்களுக்கு இருக்கும், சரிங்களா? அதாவது குரு வந்து சில இடத்துல வந்து இப்போ வந்து உங்களுக்கு வந்து உங்கள் ராசிக்குள்ளே இருக்கார் குரு, சரிங்களா? ஜென்மத்தில் இருக்கார். உங்களுக்கு வந்து உங்கள் வீட்டிலே இருக்காருங்க, சரிங்களா? அதுதான் அர்த்தம். உங்கள் வீட்டுக்கே வந்திருக்காரு, அவ்வளோதான். அதில் எவ்வளோ ஒரு நன்மை தெரியுமா? வெளிநாடு யோகம், அதாவது ஒரு தொழில் கிடையாதுங்க, நீங்கள் பல தொழில் பண்ணலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து பவர் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்குறாரு அவர், சரிங்களா? வக்ரகதின்னு வச்சுக்கலாம், மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வர யோகம், மிகப்பெரிய வாய்ப்பு, சரிங்களா? அதுக்கு முன்னால் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு சொன்னீங்கன்னா ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள். இனிமே உங்கள் வாழ்க்கை முழுவதுமே நீங்கள் நல்லா தான் இருக்க போகிறீங்க, எல்லாத்துலேயுமே ஜெயிக்க போகிறீங்க, வெற்றி மேலே வெற்றியை பெற போகிறீங்க. ஒருவேளை இல்லைங்க, நாங்கள் வந்து மேஷ ராசி தான், நாங்கள் மேஷ லக்னம் தான், நாங்கள் வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருக்கோம், எங்களுக்குன்னு ஒரு வேலையே இல்லை, நாங்கள் வந்து ரொம்ப கடனாளியாக தான் இருக்கோம், ரொம்ப நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் ரொம்ப மேன்மைலாம் கிடையாது, ஏதோ வாழ்க்கையை ஓட்டின்னு இருக்கிறோம், ஏதோ கடக்கிறோன்னு சொல்லுவாங்கல்ல சில பேர், அந்த மாதிரி நாங்களும் ஏதோ இருக்கோம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, நான் தெளிவாகவும் சொல்கிறேன், மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், உறுதியாக சொல்கிறேன், இனிமே உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வரப்போகுதுங்க. அந்த மாற்றமானது உங்கள் வாழ்க்கையில் ஏற்றத்தை தரக்கூடிய மாற்றமாக அமைப்பது. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்புமுனை வரப்போகுது. அந்த திருப்புமுனையானது எல்லாரையும் உங்களை திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய ஒரு அசுர வளர்ச்சி தரக்கூடிய திருப்புமுனையாக அது அமைப்பது. அப்படிப்பட்ட ஒரு நல்ல கௌரவமான வேலையும் கௌரவமான தொழிலும் நிலையான வருமானத்தையும் தேவைக்கு அதிகமான பணத்தையும் கடன் இல்லாத சந்தோஷமான வாழ்க்கையும் அமைதியான குடும்பத்தையும் கலகலன்னு இருக்கிற சந்தோஷத்தையும், அதாவது சந்தோஷத்திலே கொப்பளிக்கின்ற அந்த ஒரு லட்சுமி கடாட்சமத்தையும், அதே மாதிரி மிகப்பெரிய வாய்ப்புகளையும் மிகப்பெரிய பதவிகளையும் கௌரவத்தையும் அந்தஸ்தையும் மிகப்பெரிய மேன்மையும் வாழ்க்கையில் எட்டி தொட முடியாத உயரத்தையும், அதே மாதிரி நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத ஒரு அசுர வளர்ச்சியும், சுருக்கமாக சொல்லப்போனால் உங்கள் வாழ்க்கையில் செட்டில் ஆகக்கூடிய அதிர்ஷ்டத்தையும் தரக்கூடிய இந்த குரு வக்கர பயிற்சியை பற்றி தான் இன்னைய பதிவில் நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம். அதாவது ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையில் வாய்ப்பு வந்து எப்பயுமே வந்துட்டு இருக்காது. சரி இன்னைக்கு விட்டா இப்போ இந்த ஒரு வேலை இருக்குது, சரி இன்னைக்கு இல்லைன்னா நான் நாளைக்கு செஞ்சுட்டு போமா அப்படின்றது கிடையாது. இது வந்து வேலைகளை வேணால் நம்ம நாளைக்கு செஞ்சிடலாம், சரிங்களா? இப்போ ஏதோ ஒரு வேலை இருக்குதுன்னு வச்சுக்கலாம், சரி விடு நாளைக்கு பண்ணிக்குவோம், அது ஓகே. ஆனால் வாய்ப்புங்கிறது நம்ம நினைக்கிற மாதிரி வராது, நம்ம நினைக்கிறப்ப வராது, நம்ம இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு வராது, அந்த மாதிரி கிடையாது. வாய்ப்புங்கிறது ஒரு காலகட்டத்துக்குள்ளே தான் வரும், சரிங்களா? அந்த காலகட்டத்தை நம்ம நல்ல முறையில் யூஸ் பண்ணிக்கிட்டா நீங்கள் தான் பெரிய ஆள், சரிங்களா? வாய்ப்பை வந்து அதை தகுதியாக அதே மாதிரி அதை நழுவாமல் பார்த்துக்கிட்டா நீங்கள் தான் பெரிய ஆள். ஒரு வேளை விட்டுட்டா வாய்ப்பை நழுவ விட்டவங்களாம் எத்தனையோ பேர் அவங்க வாழ்நாள் முழுக்க இந்த ஒரு விஷயத்தை நம்ம நழுவ விட்டுட்டோமே, இது நடந்திருந்தால் நம்ம லைஃப்பில் அப்படி இருக்கலாமே இப்படி இருக்கலாமேன்ட்டு ஏகப்பட்ட அவங்க வாழ்க்கை முழுக்கவே புலம்பனவங்களும் உண்டு, மனசால் தளர்ந்து போய் அதை நினச்சியே மன அழுத்தத்தால் வெக்ஸ் ஆனவங்களும் உண்டு, அதனாலே அவங்க வாழ்க்கையில் தோத்தவங்களும் உண்டு, சரிங்களா? அது காதலாக இருக்கலாம், திருமணமாக இருக்கலாம், அதேமாரி வேலையாக இருக்கலாம், வியாபாரமாக இருக்கலாம், இன்னும் ஒரு சில மிகப்பெரிய வாய்ப்புன்றது ஒரு பல்வேறு துறைகள் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி பல்வேறு துறைகளாக கூட இருக்கலாம். இந்த மாதிரி அவங்கவுங்க அந்த ஒரு பெஸ்ட்டு ஆப்பர்ச்சுனிட்டி, அந்த ஒரு வாய்ப்பை நழுவ விட்டுட்டு வாழ்க்கையில் மனசளவில் தளர்ந்து போய் மன அழுத்தத்தில் அவங்க வாழ்க்கையில் ரொம்ப வந்து அவங்க தோத்ததாக நம்ம நினச்சி, வாழ்க்கையே அவங்க தோத்ததாக நினச்சி அவங்க வாழ்க்கையில் வந்து கவலையாக கழிச்சவங்களே எவ்வளோ பேர். ஆனால் அதே வாய்ப்பை நல்ல முறையில் சரியாக உற்சாகமாக கரெக்டாக சிங்கக்குட்டி மாதிரி அதை பிடிச்சி மிகப்பெரிய லெவலில் வந்த எத்தனையோ பேரை பார்க்கலாம். அவங்களாம் வந்து சாதனையாளர்கள். அந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கிறோன்னு வச்சுக்கலாம். நீங்கள் வாய்ப்பை பயன்படுத்திட்டீங்கன்னு சொல்கிறத விட நீங்கள் ஒரு அச்சீவ்மெண்ட்டு, நீங்கள் ஒரு அச்சீவர், சரிங்களா? நீங்கள் வந்து ஒரு சாதனையாளர், நீங்கள் பண்ணது வந்து ஒரு மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட் அப்படின்னு தான் சொல்லலாம், சரிங்களா? உதாரணத்துக்கு சினிமா துறையில் வந்து நான் ஒரு உதாரணத்தை சொல்கிறேன், சரிங்களா? அந்த வாய்ப்பை அவங்க எப்படி பயன்படுத்தினாங்க குரு வக்ரத்தில் இருக்கும்போது, சரிங்களா? குரு வக்ரத்தில் இருக்கும்போது அந்த வந்த வாய்ப்பை பயன்படுத்தின்னு இன்னைக்கு நம்பர் 1 லெவலில் இருக்காங்க, சரிங்களா? குரு வக்ரத்தில் இருக்கும்போது எப்படிப்பட்ட வாய்ப்பு வந்தது, அவங்க அதை எப்படி பயன்படுத்தினாங்க, பயன்படுத்தினதால் இப்படி வந்திருக்காங்க, பயன்படுத்தலைன்னா அவங்க எப்படியும் போயிருப்பாங்கன்றதை பற்றி நான் சொல்கிறேன். அதாவது இதில் அந்த கான்செப்டை தான் புரிஞ்சுக்கணும், சரிங்களா? எதுக்கு நம்ம போய் ஜாதகம்னு சொல்லிட்டு சினிமாவில் சொல்கிறேன்ல, அங்கே என்ன நடந்தது அதான் பார்க்கணும், ஓகேவா? நடிகர் விஜய் இருக்கார் இல்லைங்களா? நான் ஒன்றும் விஜய் ரசிகன் கிடையாது, நான் வந்து அந்த கான்செப்டை மட்டும் இங்கே எடுத்துக்கணும், சரிங்களா? விஜய் இருக்கார் இல்லைங்களா, அவர் வந்து 93ல் தான் அவர் வந்து ஒரு ஹீரோவாக நடிக்க வர்றாரு. 92 நினைக்கிறேன், 92 93. அவர் அது ஒரு 3 வருஷம் வரைக்கும் அவரை யாருன்னே பாதி பேருக்கு தெரியாது, அவர் பேர் விஜய்னு தெரியாது. அவரும் பல படம் ஆய்வுன்னு நடிப்பார், ஆனாலும் வந்து அந்த அளவுக்குலாம் யாரும் பார்க்க மாட்டாங்க, சரிங்களா? அப்போ வந்து யாரை பார்ப்பாங்கன்னா ரஜினி, கமல், விஜயகாந்த், பிரபு, சத்யராஜ் இவங்க தான் வந்து பீக்கில் இருக்கிறவங்கன்னு வச்சிங்களா. விஜய்லாம் வந்து விஜயோ அஜித்தையோ யாரும் வந்து அப்போ பாதி பேருக்கு தெரியாது. அப்போ 1995 பூவே உனக்காகன்னு ஒரு படம் வருது. அப்போ தான் வந்து விஜயோடைய ராசிக்கு வந்து குரு வந்து வக்ரத்தில் வரார், சரிங்களா? அது வரைக்கும் அவர் ஏதோ ஒரு நடிகர், அவ்வளோதான். அவரும் ஒரு நடிகர், ஒரு 10ல் 11. அப்போ குரு வக்ரத்தில் வரும்போது அவருக்கு ஒரு வாய்ப்பு வருது. என்ன வாய்ப்புனா பூவே உனக்காகன்னு ஒரு படம் வருது. 1995 பூவே உனக்காகன்னு ஒரு படம் வருது. அந்த படத்தில் அவர் நடிக்கிறாரு. அது மிகப்பெரிய வெற்றி படம். அவர்லாம் நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டார், நம்ம போய் இப்படி ஒரு வெற்றி படத்தில் நம்ம நடிச்சிருப்போம், சரிங்களா? அவர் நினச்சே பார்த்துருக்க மாட்டார். எதுக்குன்னா எல்லார் மனுஷங்க வாழ்க்கையிலையும் ஒரு பெரிய ஒரு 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 அதிர்ஷ்டம் வரும், சரிங்களா? ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வரும். அந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து அதில் நடித்து அந்த கிட்டத்தட்ட அந்த ஒரு வருஷம் இல்லை 2 வருஷம்னு கூட சொல்லலாம், அந்த படத்தோட பாடல்கள் தான் எங்கேயுமே ஓடிட்டுருக்கும். அதாவது திருமண விழாவில் இருந்தாலும் சரி, இல்லை வீட்டில் போட்டு கேட்பாங்க இல்லையா பாட்டு, அந்த இடத்துல இருந்தாலும் சரி, பஸ்ஸுலேயே இருந்தாலும் சரி, பஸ்ஸில் போகும்போது பாட்டு ஓடும்ல அதுலேயே இருந்தாலும் சரி, இல்லை வானொலி இந்த ரேடியோலாம் அப்போ வானொலிலாம் இருக்கும் இல்லையா அதுலேயும் சரி, அந்த படத்தோட பாடல் தான் அதிகமாக ஓடும், சரிங்களா? கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷமே சொல்லலாம். அந்த அளவுக்கு ஃபேமஸான ஒரு பாட்டு. அந்த அந்த படத்தில் இருக்கிற பாடல்கள் எல்லாமே அந்த அளவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கேட்டால் கூட போர் அடிக்காது, அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். அந்த வாய்ப்பை பயன்படுத்தின பிறகு தான் அந்த குரு வக்ரத்தில் இருக்கிறப்ப வந்து அந்த வாய்ப்பை பயன்படுத்தினால தான் அவருக்கு வந்து ஒன்ஸ் மோர், லவ் டுடே, காதலுக்கு மரியாதை, துள்ளாத மனமும் துள்ளுன்னு அடுத்தடுத்த லெவல் பண்ண மிகப்பெரிய படம் வந்தது, சரிங்களா? படம் வந்து இப்போ அதெல்லாம் நல்ல முறையில் அவர் யூஸ் பண்ணிக்கிட்டு ஏதோ ஒரு சில படம் தோல்வி தழுவிச்சு வந்து இன்றைக்கி நம்பர் 1ல் இருக்கார், சரிங்களா? ஒருவேளை அந்த ஆப்பர்ச்சுனிட்டி அவர் விட்டுருந்தாருன்னு வச்சிங்களா, பூவே உனக்காக மட்டும் அவர் நடிக்கலைன்னா இன்றைக்கி வந்து அவர்லாம் இந்த லெவல்லாம் வந்திருப்பாருன்னு நான்லாம் உறுதியாக சொல்லுவேன். இந்த லெவலுக்குலாம் அவர் வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அவருக்கு வந்து காதலுக்கு மரியாதை வந்திருக்காது, ஒன்ஸ் மோர் வந்திருக்காது, லவ் டுடே வந்துருக்கு. ஏதோ அவர் சும்மா அதுக்கு முன்னால் ஏதோ சும்மா அவர் பாணியில் ஏதோ ஒரு சில படம்லாம் நடிச்சுருப்பார். அந்த மாதிரி படம் நடிச்சுட்டு அவர் எப்பயோ ஊற்றி முடியும் போயிருப்பார், சரிங்களா? ஆனால் அந்த வாய்ப்பை பயன்படுத்தின குத்தம் தான் அந்த வாய்ப்பு அவருடைய நடிப்பையே வேறு திசைக்கு கொண்டு போய் அதுக்கடுத்து எல்லாரும் பார்க்குற மாதிரி ஒரு நடிப்பை ஒரு உருவாக்கி அவர் கொண்டு வந்து இன்றைக்கி நம்பர் 1ல் இருக்கார், சரிங்களா? அதே மாதிரி நடிகர் அஜித், சரிங்களா? அவரும் வந்து அவர் நடித்து ஒரு 4-5 வருஷம் எந்த படமும் அவர் யாருன்னே பாதி பேருக்கு தெரியாது. ஆக்சுவலாக ஆசைன்னு ஒரு படம் வந்தது, அதில் அந்த பாட்டுலாம் ரொம்ப நல்லாயிருக்கும், அதனால் அந்த படம் ஓடிச்சு. ஆனாலுமே இன்னும் அஜித்னா அந்த அளவுக்குலாம் யாரும் வந்து ஒரு ரொம்ப முக்கியத்துவம்லாம் கொடுக்கல. ஆனாலும் அவர் ஒரு 4-5 வருஷம் நடிச்சுட்டு காதல் கோட்டைன்னு ஒரு படம் வந்து அப்போ தான் குரு வந்து அவருடைய ராசியில் வக்ரம் வர்றாரு. அந்த நேரத்தில் தான் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வருது, சரிங்களா? அதை வந்து அவர் நல்லா நடிக்கிறாரு. அந்த படமும் மிகப்பெரிய வெற்றி படமாக மாறுது. அதுக்கு அடுத்தது தான் அஜித்னாலே யாருன்னு எல்லாருக்குமே தெரியுது. எதுக்குன்னா இந்த 2 பேருமே அவங்களுக்கு வந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நல்ல முறையில் பயன்படுத்தினால்தான் இன்றைக்கி நம்பர் 1ல் இருக்காங்க, சரிங்களா? நம்பர் 1ல் இருக்காங்க.
இன்னமும் வந்து அவங்க வளருவாங்க, அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. சரிங்களா? எதுக்கு சொல்கிறேன்னா இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு தான் இந்த குரு வக்ர பயிற்சியில் வருது. அதேமாதிரி மேஷ ராசிக்காரங்க நீங்கள் அதிர்ஷ்ட ராசின்னு தான் நான் எப்பயுமே சொல்லுவேன். சரிங்களா? ஏன்னா மேஷ ராசியும் சரி, சிம்ம ராசியும் சரி, தனுசு ராசியும் சரி, இந்த 3 ராசியுமே இந்த நாட்டை ஆள்வதற்கே தகுதியான ராசிகள். நீங்கள் வேணால் பாருங்கள், அமைச்சராக இருக்கட்டும், முதலமைச்சராக இருக்கட்டும், எம்எல்ஏவாக இருக்கட்டும், இவங்க எல்லாமே மேக்சிமம் மேஷம், சிம்மம், தனுசு இந்த 3ல தான் இருப்பாங்க அதிகமாக. சரிங்களா? ஏன்னா அவங்க தான் வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறது, இந்த நாட்டை ஆள்வதற்கே தகுதியான ஒரு ஒரு ராசி வந்து அவங்க தான். அந்த இதில் பார்க்கும்போது நீங்கள் கொடுத்து வச்சிருக்கணும். அதே மாதிரி இது ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. இந்த நேரத்தில் உங்களுக்கு வேலை வேணுமா, சூப்பர் வேலை கிடைக்கும். சரிப்பா வேலை தான் கஷ்டதா அப்படின்ட்டு போயிடக்கூடாது. மற்ற தொழிலையும் பண்ணணும். உங்களுக்கு வந்து எப்பயுமே சொல்கிறேன், உங்களுக்கு வந்து ரொம்ப டேலண்ட் அதிகம். சரிங்களா? நீங்கள் வந்து 10 வேலை வேணாலும் உங்களால் செய்ய முடியும். அந்த அளவுக்கு உங்களுக்கு டேலண்ட் அதிகம். மேஷராசிக்காரங்கெல்லாம் 10 வேலை செய்வாங்க. ஒருத்தர் என்ன பண்ணார்னா, இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் அவருக்கு கிட்டத்தட்ட 1 லட்சத்துக்கு மேலே சம்பளம். சரி, அதேமாதிரி அவருக்கு ஏகப்பட்ட ஃபெசிலிட்டிஸ், இது என்னது குவார்ட்டர்ஸ் கொடுத்துருக்குறாங்க, கரண்ட்டு பில்லு ஃப்ரீ அவருக்கு. அது இல்லாமல் அவர் குழந்தைங்களை படிக்க வைக்கிறதுக்கு அந்த அந்த நிறுவனமே, அந்த என்எல்சி, அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் நிறுவனம் இருக்கு இல்லையா, அங்கேயே ஸ்கூல் இருக்குது, அதுவும் ஃப்ரீ. இன்னும் ஏகப்பட்ட ஃபெசிலிட்டிஸ் அங்கே. அந்த என்ன சொல்கிறது, அந்த அவருடைய ஆஃபீஸில் வந்து சாப்பாடு ஃப்ரீ, கேன்டீனில் சாப்பாடு ஃப்ரீ. இந்த மாதிரி ஏகப்பட்டது இருந்தாலுமே சரி, நமக்கு இவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் இருக்க, நம்ம வந்து 1 லட்சத்துக்கு மேலே சம்பளம் வாங்குறோமா, இதுவே போதும்னு அவர் நிற்கலை. அவர் சைடில் என்னென்ன பண்ணுறாருன்னா, இடம் வாங்கி விற்கிறாரு, ரியல் எஸ்டேட் மாதிரி இடம் வாங்கி விற்கிறாரு. அதேமாதிரி பழைய கார்களை வாங்கி அதை கொஞ்சம் அப்படியே அதில் ஏதாவது மெயினான டேமேஜ் எல்லாம் அப்படியே சரி பண்ணி ஒரு 10,000 மேலே போட்டு சரி பண்ணி ஒரு 3 லட்சத்துக்கு வாங்குறாருன்னா ஒரு 10,000 ரூபா செலவு பண்ணி அதை 4 லட்சமாக விற்றுறது. சரிங்களா? மேலே ஒரு 50,000 தாண்டி வந்தாவே கொடுத்துறது. இந்த மாதிரி ஒரு மாதத்துக்கு 4லேருந்து 5 கார் அவர் விற்கிறாரு. சரிங்களா? இதெல்லாம் ஏன்னா நம்ம சம்பாதிக்கணும், நம்ம வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும்னு அந்த ஒரு வெறி. சரிங்களா? எதுக்கு சொல்கிறேன்னா, ஒரு தொழிலோட நிறுத்தக்கூடாது. உங்களுக்கு எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, சரிங்களா? உங்களை ஒன்றும் நான் ஒன்றும் திரும்ப நீங்கள் காரை வைங்க அதெல்லாம் நான் சொல்ல. உங்களுக்கு இன்னொருத்தர் என்ன பண்ணுறாருன்னா, வேலையிலையும் இருக்கார், கடை ஏகப்பட்டது வந்து கடை இந்த மாதிரி இந்த கேஎஃப்சிலாம் இருக்குல்ல, அந்த மாதிரி வந்து கடையில் வந்து இது பண்ணி விட்டு அதை ஆள் போட்டு அதை பார்த்துக்கிறாரு. அது இல்லாமல் சிசிடிவி இன்ஸ்டால் பண்ணுறதுல இருக்கார். அதே மாதிரி எலக்ட்ரிக்கல் ஒயரிங் இன்ஸ்டாலேஷன் இருக்குல்ல, அந்த இதில் தனி ஆட்கள். அவர் ஒன்றும் எதுலேயும் போய் ஸ்பாட்டில் அவர் போகிறது கிடையாது. எல்லாமே செல்ஃபோனில் தான், எல்லாமே ஸ்மார்ட் ஒர்க் தான். எத்தனை நாள் வந்திருக்கீங்க, என்னென்ன வேலை முடிச்சிருக்கீங்க, இந்த இதெல்லாம் இருக்கான்னு உங்கள் வாயிலேருந்தே எல்லாத்தையும் பண்ணிக்கிறாரு, சம்பாதிக்கிறார். மாதம் வந்து 4லேருந்து 5 லட்சம் வரைக்கும், 5 இல்லை 10 லட்சம் கூட சம்பாதிக்கிறாங்க. அந்த மாதிரி ஆட்கள்லாம் இருக்காங்க. எது சொல்கிறேன்னா, அந்த மாதிரி உங்களுடைய டேலண்ட்டை வளர்த்துக்குன்னு ஒரு வேலையோடு இருக்கக்கூடாது. அதேமாதிரி இந்த குரு வக்கரமாகும்போது என்ன தெரியுமா டிஃப்ரென்ஸு, ஒருத்தர் வந்து வேலையில் இருக்காருன்னு வச்சுக்கலாம், ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியில் வேலையில் இருக்கார், சரிங்களா? இருக்கார், 1 லட்சம் சம்பளம் வாங்குறாரு. குரு வக்ரம் ஆகும்போது என்ன தெரியுங்களா நடக்கும்? அவருக்கு வந்து அந்த கம்பெனிலேருந்து வெளிநாட்டுக்கு போகிறீங்களான்னு கேட்பாங்க, சரிங்களா? இந்த மாதிரிங்க அமெரிக்காவில் அந்த ப்ராஜெக்ட்டுக்கு வந்து நீங்கள் ஒர்க் பண்ணணும், நீங்கள் இப்போ வெளிநாட்டுக்கு போகிறீங்களா அப்படின்னு கேட்பாங்க, சரிங்களா? எதுக்குன்னா இதுதான் அந்த குரு வக்ரம் ஆகும்போது அந்த டிஃப்ரென்ஸ், வேலையில் இருக்கிறதுக்கும் குரு வக்ரம் ஆகும்போது அவங்களுக்கு அந்த ஒரு டிஃப்ரென்ஸ் வரும் இல்லையா, அது, சரிங்களா? அதேமாரி அங்கே போனால் உங்களுக்கு வந்து ஒரு 5லேருந்து 6 லட்சம் கொடுப்பாங்க. இங்கே வர்ற சம்பளமும் உண்டு, சரிங்களா? அது இல்லாமல் பல ஃபெசிலிட்டிஸு, ஒரு வருஷம் இருந்தீங்கன்னா அதுக்கு தனி ஒரு அமௌண்ட் கொடுப்பாங்க, உங்களுக்கு வீட்டு வாடகைக்கு அதுக்கு தனி கொடுப்பாங்க, சாப்பாட்டுக்கு ஒரு நாளைக்கு இவ்வளோன்னு அது தனி, இந்த மாதிரிலாம் இருக்குது. இதுதான் குரு வக்ர பயிற்சியோடைய பலன்கள். நீங்கள் இந்த காலகட்டத்தை நல்ல முறையில் பயன்படுத்தின வாழ்க்கையில் பெரிய ஆளாகணும். அதேமாரி எல்லா மேஷராசியும் சரி, மேஷ லக்னமும் சரி, நீங்கள் யாருன்னு இந்த உலகத்துக்கு ப்ரூவ் பண்ண வேண்டிய காலம் இருக்குது, சரிங்களா? உங்களுடைய கடந்த கால வாழ்க்கை, கடந்த கால தோல்விகள், கடந்த கால சறுக்கல்கள், கடந்த கால நஷ்டம், கடந்த கால வறுமை, கடந்த கால கனவு, கடந்த காலத்துடைய இந்த குடும்ப பிரச்சனை, கடன் வாங்கினவங்ககிட்ட சரியான நேரத்தில் கொடுக்க முடியாத ஏகப்பட்ட மேஷராசிக்காரங்களாம் ரொம்ப கஷ்டத்தில் இருந்தவங்களை பார்த்து யார் யாரெல்லாம், அதாவது சொந்தக்காரங்க வந்து நல்லா இருக்கும்போது சிரித்து சிரித்து வருவாங்க. கொஞ்சம் கடனாளி ஆகிட்டாங்கன்னு வச்சுங்களேன், சரி அவன் கடனாளி ஆகிட்டா நம்ம வேலையை பார்த்துன்னு போகலாம் போக மாட்டாங்க, எதோ கேலி கிண்டல் பேசிட்டு போவாங்க, சரிங்களா? அப்படிப்பட்டவங்க முன்னால் நீங்கள் யாருன்னு ப்ரூவ் பண்ண வேண்டிய காலகட்டம் வந்துட்டுது, சரிங்களா? அதை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்தணும். இது வந்து இந்த நவம்பர் மாதத்துலேருந்து வர மே மாதம் 2024 வரைக்கும் குரு வக்ரத்தில் இருக்கார். இன்னும் வந்து உங்களுக்கு 3 வருஷம் நேரம் நல்லா இருக்குது, சரிங்களா? 3 வருஷத்துக்கு அருமையாக இருக்குது நேரம். நீங்கள் நினச்சிங்கன்னா கோடீஸ்வரனாக ஆயிடலாம். அதாவது 1000த்தில் சம்பாதிச்சிங்கன்னு வச்சிங்களா, ஒரு 10,000 சம்பளம் வாங்குறாருன்னா, ஒரு 10,000 சம்பாதிக்கிறாருன்னா அவங்க ஒரு 50,000 அளவுக்கு அவங்களுக்கு சம்பளம் வரும், சரிங்களா? வருமானம் வரும். அதே மாதிரி லட்சத்தில் சம்பாதிக்கிறவங்களுக்கு ஒரு 10 லட்சம் வரும். 10 லட்சத்தில் சம்பாதிச்சா கோடிக்கணக்கில் வரும், சரிங்களா? ஒரு 10 டைம்ஸ் உங்களுடைய வருமானங்கள் இதுவாகும். அதே மாதிரி நீங்கள் முயற்சி எடுத்தீங்கன்னா கீழே நீங்கள் சம்பாதிக்காம உங்களுக்கு இல்லை எல்லாமே இந்த நேரத்தில் வந்து உங்களுக்கு புது புது ஐடியாக்கள் தோணும். அது வந்து அந்த குரு பகவானே வந்து உங்களை இந்த இதெல்லாம் செய்ய நான் வந்து ஒரு லாபத்தை கொடுக்க சொல்கிறதா தான். அதேமாதிரி இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ஹெல்த் வைஸாக நீங்கள் நல்லா இருக்கணும், சரிங்களா? முதல்ல உங்களை தயார்படுத்திக்கணும். ஹெல்த் வைஸாக நல்லா இருக்கணும், நேரத்துக்கு சாப்பிடணும், நேரத்துக்கு தண்ணி குடிக்கணும், நேரத்துக்கு தூங்கிடணும், காலையில் எழுந்துடணும், சரிங்களா? காலையில் எழுந்தணும். அதேமாரி உங்கள் வாழ்க்கையில் சுறுசுறுப்பாக இருக்கணும். காலையில் ஒரு அரை மணி நேரம் வாக்கிங் போகணும், ஒரு அரை மணி நேரம் வந்து யோகா பண்ணணும். எதுக்குன்னா நம்ம உடம்பு ரொம்ப முக்கியம். உடம்புல லட்சக்கணக்கான ப்ராசஸ் நடக்குது, சரிங்களா? அந்த உடம்பை நீங்கள் ஹெல்த்தி வைஸாக வச்சுக்கணும். அதேமாதிரி நேரத்துக்கு சாப்பிடணும், நிறைய தண்ணி குடிக்கணும், நேரத்துக்கு தூங்கிடணும், காலைல எழுந்துடணும். உங்கள் வேலையை நீங்கள் நல்ல முறையில் இந்த வாய்ப்பை பயன்படுத்தினீங்கன்னா மிகப்பெரிய ஆளாக வருவீங்க. நீங்கள்லாம் யாரும் நினச்சி பார்க்க முடியாத ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி உங்கள் வாழ்க்கையில் வரும். உங்கள் வாழ்க்கையில் பார்க்காத பணத்தையும் சேர்க்காத செல்வத்தையும் செல்வ செழிப்படையும் மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் உங்களுக்கு வரும். அதை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திட்டு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவாக நான் கேட்டுக்கிறேன். அதேமாதிரி யார் யாரெல்லாம் வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்கவே மாட்டீங்க, நீங்கள் தோத்தது தோத்தது தான், இதுக்கு மேலே நீங்கள் எழுந்து வர வாய்ப்பே இல்லைன்னு யார் யாரெல்லாம் முழுமையாக நம்பினாங்களோ அவங்களுக்கு எல்லாருக்குமே உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஒரு பதிலடி கொடுக்க வேண்டிய நேரம் இது. இந்த நேரத்தை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்தி வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளாக வரணும்னு நான் கேட்டுக்கிறேன். மிகப்பெரிய கோடீஸ்வரனாக வரணும்னு நான் கேட்டுக்கிறேன். உங்கள் குடும்பமே உங்களுடைய ஜெனரேஷன்லேருந்து தான் பெரிய ஆளாக வந்ததுக்குன்னு நீங்கள் ஒரு உதாரணமாக இருக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அதேமாதிரி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கூட நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து முடிஞ்ச வரைக்கும் நான் ரிப்ளை பண்ணுறேன், சரிங்களா? அதேமாதிரி எப்பயுமே பாசிட்டிவாக இருக்கணும், நல்லதை மட்டும்தான் நினைக்கணும், நெகட்டிவாக பேசுகிறவங்ககிட்டலாம் பழகவே கூடாது, சரிங்களா? ஆகையால் இந்த காலகட்டத்தை நல்ல முறையில் பயன்படுத்திட்டு மிகப்பெரிய கோடீஸ்வரனாக வரணும்னு நான் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், ஆல் the best.